எத்தனை பேர் பார்க்குறீங்க? 34 பேர் பார்த்தீங்கன்னா 64 லைக் வரணும்ல, ஏன் வரல சொல்லுங்க? ஒரு லைக்கு தான் போடுறது. ஏன் பஸ்?
பேசதான் நினைச்சேன்.
என்ன பண்றீங்க? லைக் போடாதவங்க லைக் போடுங்க. ஹஸ்பண்டை சமைக்க சொல்லுங்க.
ஹஸ்பண்ட் அப்போ சமைக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
11 பேர் பார்த்துன்னு இருக்கீங்க. 11 லைக் போடுங்க.
Okay okay brother, okay
okay.
ஏ விக்னேஷ் பைத்தியம், வெளில போடா மென்டல்.
ஆமாம், போயிட்டு வா டென்டல்.
தொடப்ப கட்ட டென்ஷன் பண்ணாத, மரியாதையாக போயிடுறான். ரொம்ப பொறுமையாக இருக்கேன் நான், இதுக்கு மேலே பொறுமையாக இருக்க முடியாது.
ஆமாம், நாங்கள் சன்சிங்கர் சூப்பர் இதில் போயின்னு இருக்கிறோம் ஆஃபரில்.
மென்டல் டென்டல் போடா டேய், போடா போடா. அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டேன், போட்டு போடா போடா. ஃபேக் ஐடி மாமனு, உனக்கே வெக்கம் இல்லை, எனக்கு என்ன போ.
ஏன் வெக்கமானம் இல்லாமல் வர்றீங்க? சி, சூடு சொரணை இருந்தாக்கா வருவீங்களே.
அவன் சூடு சொன்னே கிடையாது. இந்த ஒரு கமநாட்டி பாரு,
ஜட்டி பையன் போ, ஜட்டி பையன் ஓடு.
உங்கள் அம்மாட்ட கேள்றா புறம்போக்கு.
அவங்களெல்லாம் ஜட்டி பையன் ஓடு.
கமெண்ட் போட சொன்னால் கம்மநாட்டிக்கு கண்டமேனிக்கு போகிறது. ஏம்மா வணக்கம் சூடு வாமிட் வச்சுருந்தா இல்லதா மாமாவை காட்டினா எல்லாரும் போயிடுவாங்க.
எவ்வளோ நேக்கல் உனக்கு? எவ்வளோ நேக்கல் உனக்கு? எவ்வளோ நேக்கல்ஸ் வர நெக்கல்ஸா?
திட்டு டாடி. இப்போ கரண்டி எடுத்துன்னு வந்து சூடு வை டாடி அன்பு வாயிலேயே.
ஆ
டாடிமா கரண்டி எடுத்துன்னு வந்து சூடு வை.
ம் ம்
யாருக்கு? அன்புக்கு வை.
அன்பு பண்பு பாசமா இருப்பேன்னு பார்த்தாக்கா இப்படி எல்லாம் ரேகிங் பண்ணின்னு இருக்கிற, சரியில்லை நீ.
கரெக்டா சொன்னீங்க ராஜேஷ் பிரதர். அதுல என்ன தெரியுமா பிரச்சனை பிரதர், எல்லாருக்குமே இப்போ ஒரு கிளுகிளுப்பா இருக்கு. யூடியூப் முத கொண்டு சொல்றேன் எல்லாருக்குமே. அதனாலதான் இந்த மாதிரி ஃபேக் ஐடிங்களை உள்ள விட்டு வேடிக்கை பாக்குறாங்க. இல்லைன்னா அவங்க நினைச்சா அந்த ஐடியெல்லாம் அப்படி அப்படியே பிளாக் பண்ணி விடலாம்ல. யாரெல்லாம் அந்த மாதிரி கமெண்ட் பண்றாங்களோ அவங்க ஐடியா போயிடணும், அப்படியே ஹேக் ஆயிடணும். அவங்க லாகின் பண்ணி யூடியூப் பக்கமா வரக்கூடாது.
சரி விடு. இனிமே வந்து அவங்க இது பேடு கமெண்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்க, அவங்க ஊர் பேர், அட்ரஸ் பேர், தெரு பேர் போட்டாக்கா ரிப்ளை பண்ண, இல்லைன்னா பண்ணாத, பிளாக் பண்ணிவிடு.
ம்
தைரியமான ஆனா அந்த அட்ரஸ் போடு, ஃபோன் நம்பர் கொடு. நாளைக்கே பஸ் பிடிச்சி வரோம்.
ஹாய்.
சைக்கிளை கூட வரையா உன்னை பார்க்கறதுக்கு.
வணக்கம். ரிப்போர்ட் இவங்க குடுத்துட்டே தான் இருக்காங்க. அந்த நாய்ங்க ஒரு ஐடியிலே வருது பிரதர். போய் போய் 10 ஐடி கிரியேட் பண்ணிட்டு வருது ஃபேக்கு பொறம்போக்கு.
யோ, இப்போதான் ஒரு பொண்ணை இது பண்ணி மலேசியாவில் ஒரு பொண்ணு இறந்து போச்சு. கமெண்ட் எல்லாம் பார்த்து போடுங்க.
அவனுங்க எங்கம்மா இது பண்ணுவானுங்க? விடு போய் தொலைவானுங்க.
மலேசியாவில் ஒரு பொண்ணு இறந்துச்சு தெரியுமா? இந்த மாதிரி தான் பேடு கமெண்ட் பண்ணி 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 ஃபேக் ஐடியில் வந்து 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 ஏடா கூடமாக பேசி பேசியே அது செத்து போச்சு. அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஒருத்தர் மனசு கஷ்டப்படுறதுல என்ன ஒரு இது இருக்குது?
டேடி நக்கல பாரு அன்புக்கு.
என்ன?
ஆதார் கார்டு கூட கேட்கணுமா?
ஆமாம், ஆதார் கார்டு கேளு.
ஏ போடா துரைசாமி கூமுட்டை. நீ போடா முதல்ல பொறம்போக்கு. Hi SK. ஏ விக்கி தொடப்ப கட்ட. ஃபேக் ஐடி நாய்ங்களா? வரானுங்க வேலை மயிரை விட்டு. இல்ல.
கிடக்குறான் ஜட்டி பையன், தைரியம் இல்லாத பையன், சின்ன பையன்.